அன்பிற்கினிய நமது திடல் நேயர்களுக்கு வணக்கம். விழுப்புரத்தில் நடந்த இந்த சம்பவம் மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது, கண்டிக்கத்தக்கது. ஒரு மூத்த அமைச்சர், சட்ட கல்லூரி பேராசிரியராகவும் பல ஆயிரக்கணக்கான சட்ட மேதைகளை உருவாக்கிய மேதைகளின் சிகரமாக திகழ்ந்தவர். அவர் அமைச்சராக பதவி வகித்த பல்வேறு துறைகளிலும் திரும்பி பார்க்க வைக்கும் அத்துறையின் சிறப்பை உயர்த்தி காட்டியவர். தனது கனிவான பேச்சினாலும் இனிவான அன்பு அன்பின் தோற்றத்தினாலும் அனைத்து இன மக்களின் மனதில் இடம் பிடித்தவர். விழுப்புரத்திற்கு தனி போக்குவரத்து மண்டலத்தை உருவாக்கியவர். தந்தை பெரியார் போக்குவரத்து கழகம் டிபிடிசி ஹெட் குவார்ட்டர்ஸை உருவாக்கியவர். விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் ஒருங்கிணைந்த பெருந்திட்ட வளாகம், நீதிமன்றம் முதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முதல் அனைத்து துறை அலுவலகங்கள் வரை பேருந்து நிலையம் உட்பட ஒரே இடத்தில் கொண்டு வந்து சாதனை படைத்தவர். தென்னிந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தவர். விழுப்புரம் மாவட்டத்தை ஜொலிக்க வைத்தவர், ஒலிக்க வைத்தவர். தொடர்ந்து போக்குவரத்து துறை, உயர்கல்வித்துறை, சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை, வனத்துறை போன்ற துறைகளில் தனித்துவத்தை நிகழ்த்தியவர் மாண்புமிகு தமிழக வனத்துறை அமைச்சர் டாக்டர் பொன்முடியார் அவர். அவர் மீது இவ்வாறு சேர எறிந்த இந்த ஒழுங்கற்ற, அசிங்கமுற்ற, பண்பாடற்ற, அறிவற்ற, கேவலமான இந்த செயலை செய்த அவர்களை வடக்கிய அரசியல் போதையில் இந்த செயல் நடந்தேறி உள்ளது. இயற்கையின் சீற்றம் ஆட்சியோ ஆட்சியாளர்களோ அரசியல் பிரமுகர்களோ அரசோ அரசு உயர் அதிகாரிகளோ தடுத்து நிறுத்த முடியாது. தற்போது தமிழகத்தின் நிலையானது பாதிப்பானது ஒரு இயற்கையின் சீற்றம். இதற்கு படிப்படியாகத்தான் நிவாரணம் செய்ய முடியும். அதன் அடிப்படையில் நேரில் வந்து பார்வையிட்ட அமைச்சர் மீது இவ்வாறு நடந்த இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது, வருத்தம் அளிக்கிறது. அது மட்டுமல்ல, உடனிருந்த அமைச்சர் அவர்களது புதல்வர் மருத்துவர் எம் எஸ் ஆர்த்தோ, முன்னாள் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், தற்போதைய விழுப்புரம் மாவட்ட திமுக செயலாளர், எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஏழைகளுக்கு இலவச மருத்துவமும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து வழிகாட்டியாக இருப்பவர் பொன் கௌதம் சிகாமணி அவர்கள். அவர்கள் மீதும் சேரை வாரி எறிந்துள்ளனர். இச்சம்பவத்தை அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக வேளாளர் மற்றும் நமது தேடல் நாளிதழ் மற்றும் NT Tv தொலைக்காட்சி நிறுவனத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.